Namakkal அருகே மங்காத்தா பட பாணியில் வெல்டிங் மிஷின் மூலம் கொள்ளையடிக்கும் ராஜஸ்தான் மாநில கொள்ளை கும்பலை போலீசார் சுட்டுப்பிடித்துள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. Namakkal மாவட்டம் சங்கரகிரி பச்சப்பாளையம் பகுதியில் கேரளாவில் இருந்து வந்த கண்டெய்னர் லாரி ஒன்று வாகனங்கள் மீது மோதிவிட்டு நிற்காமல் சென்றுள்ளது. இதுகுறித்து தகவல் அறிந்த தமிழக போலீசார் அந்த லாரியை நீண்ட தூரம் விரட்டி பிடித்தனர். கண்டெய்னர் லாரியில் இருந்தவர்கள் ராஜஸ்தான் மாநில கொள்ளையர்கள் என்று தெரிய வந்தது. மேலும் அந்த வாகனத்தில் கேரளாவில் உள்ள பல்வேறு ATM மிஷின்களில் இருந்து கொள்ளையடிக்கப்பட்ட பணம் கட்டுக்கட்டாக இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. கண்டெய்னரை திறக்கும்போது உள்ளே ஆயுதங்களுடன் இருந்த கொள்ளையர்கள் போலீசாரை தாக்கிய நிலையில் தற்காப்புக்காக துப்பாக்கிச் சூடு நடத்தி அவர்களை பிடித்தனர். போலீசாரின் அதிரடி என்கவுண்டரில் கொள்ளை கும்பலை சேர்ந்த ஒருவர் உயிரிழந்தார். ஒருவனுக்கு காலில் காயம் ஏற்பட்டதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. மற்ற சிலரை கைது செய்து போலீசார் விசாரணைக்கு அழைத்து சென்றனர். பிடிபட்ட கண்டெய்னர் லாரியில் ATMகளில் கொள்ளையடிக்கப்பட்ட 67 லட்சம் ரூபாய் இருந்ததை கைப்பற்றிய போலீசார் கண்டெய்னர் லாரிக்குள் பதிவு எண் இல்லாத ஹூண்டாய் கிரெட்டா காரையும் பறிமுதல் செய்தனர். பட்ட பகலில் நடந்த இந்த சம்பவத்தால் Namakkal பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.